என்னப்பா
இது என்ன ஊர் மாடுங்கய்யா?
கீழகுளத்தூர்.
என்ன ஊருங்க?
அரியலூர் மாவட்டம் கீழகுளத்தூர்.
கீழகுளத்தூர். சரிங்க. இது என்ன மாடுங்க? கெடை மாடுங்களா?
ஆ, கிடை மாடு தான்.
இதுக்கு பேருங்க?
பட்டி மாடு தான்.
பட்டி மாடு இல்லை காங்கயம், உம்பளச்சேரி இது மாதிரி சொல்லுவாங்கள்ல, பட்டி மாடு தான் சொல்லுவாங்களா?
ஆ, இது பட்டி மாடு தான்.
ஓ, சரி, ஓரமாக வாங்க.
ஆமாம். வீடு எடுத்துறாங்க, போடுறாங்க.
எப்படி கால்நடையாக தான் ஓட்டு வருவீங்களா?
ஆ ஆ
அங்கேருந்தே ஓட்டி மேய்ச்சல் இருக்கிற இடத்துல மேய்ச்சி ஓட்டிகிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாம், மேய்ச்சல் இருக்கிற வருஷமாக மேய்ச்சல் தான் இருக்கும்.
சரிங்க. எவ்வளோ மாடு இருக்குங்க?
இதில் 200 மாடு இருக்கும்.
சரிங்கய்யா. நீங்கள் ஒரே ஆள் பார்த்துக்குவீங்களா?
ஏன் ரெண்டு பேர் இருக்கும்.
ரெண்டு பேர் இருக்கீங்க.
ஆஹா.
உங்களுக்கு சாப்பாடுங்களா ஐயா?
உங்கள் நேம் என்னங்க?
என் பேர் ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணனா? ஆ, யூடியூப் சேனலில் போடுறீங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
என்ன YouTube channel?
Rk green farms.
Rk green farms தான். கிரீன் ஃபார்ம்ஸ் தான்.
உங்களுக்கு சாப்பாடுங்களா ஐயா?
இதில் சொல்லுங்க என்னன்னு.
ஹலோ ஹலோ, வணக்கம். Rk green farms.
Ramesh கொஞ்சம் நிற்கிற, தண்ணி சாப்பிட்டு வரேன்.
ஆ, நீங்கள் என்ன இது அரியலூர் மாடுங்களா அது?
டப்பா எங்கே போட்டேன்? அங்கேயே கிடக்கா?
சரிங்க. இது மாடு பேரெல்லாம் இல்லைங்களா? அந்த காங்கயம், புலிக்குளம், உம்பளச்சேரி இது மாதிரி சொல்லுவாங்கள்ல. உம்பளச்சேரி. சரி சரிங்க. சரிங்கண்ணா. இது விற்பனைக்கு கண்டு இது மாதிரி கொடுப்பீங்களா?
ஆ, காலங்கண்ணு.
இப்போ கூட இருக்குங்களா? என்ன மாதிரி வருங்க? சரிங்கய்யா. சரிங்க, நான் பார்க்குறேன், கேட்குறேன். ஆ வச்சிட்றேங்க. இந்தாங்க பேசு.
ஹலோ. ஆ, என்ன டெய்லியும் ஒரு ஆள். அதான் அதான். சரி.
இது எது மாதிரி கன்றுங்கண்ணா கொடுப்பீங்க?
என்னண்ணா?
கன்று கொடுப்பீங்களா?
ஆ, கொடுக்கணும் இருக்குண்ணா, இருக்குண்ணா, இருக்குண்ணா.
பசு மாடுலாம் கொடுக்கறதில்ல.
பசு மாடுலாம் தெரியுண்ணா. அது அப்போ
சரி பாருங்க.
காளை கன்று கொடுப்பாங்கண்ணா.
ஆ, காளைக்கன்று மட்டும்தான் கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கிடாரி யாரும் விருப்பப்பட்டு கேட்டாலும் தரதில்ல.
கிடையாது, தர மாட்டோம். ஆஹா.
சரிங்க. காளை என்ன ரேட்டு வருங்க?
காளையை பொறுத்து தான்.
காளையை பொறுத்து. சரி, இந்த மாதிரி சைஸில் இருக்கிறது என்ன ரேட்டு வருங்க?
எது?
இங்கே 15.
15,000.
சரிங்க. நீ எவ்வளோ நாள் இங்கே இருப்பீங்க?
நாங்கள் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு இருப்போங்க.
2-3 நாளுங்க. சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ, ரொம்ப
அப்புறம் ஒரு வழியாக கிழக்கமா போல தண்ணிக்கு அப்புறம் பிரச்சனை இங்கே போல.